பிரியமானவர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வருடத்தில் ஆறு மாதங்கள் கடக்க கர்த்தர் நமக்கு கிருபை பாராட்டி இருக்கிறார். கர்த்தரை துதிப்போம், ஸ்தோத்திரிப்போம். இந்த வருடத்தில் ஏழாவது மாதத்துக்குள்ள நாம் காலடி எடுத்து வைத்திருக்கிறோம். இந்த மாதத்துக்குரிய வாக்குத்தத்த வார்த்தையை பார்க்கலாமா? Isaiah ஐம்பத்தி நாலு பத்து, மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகிற கர்த்தர் சொல்லுகிறார். இதுதான் இந்த மாதத்துக்குரிய வாக்குத்தத்த வார்த்தை. ஆ பிரியமானவர்களே, மலைகள் கூட அது வந்து விலகி போகுது. சில கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் இந்த மாதிரி நிறைய காரியங்களுக்காக மலைகள் வந்து உடைக்கப்படுகிறது. பர்வதங்கள் கூட நிலை பெயர்ந்து போகுது. பூமிக்கடியில் சில மாற்றங்கள் நடக்கும்போது கூட அந்த கூட நிலை பெயர்ந்து போகுது. ஆனால் எது நிலை பெயராது, எது விலகாதுன்னு போட்டிருக்கார் பாருங்க. அவருடைய கிருபை நம்மேல் விலகாதாம். அதே மாதிரி சமாதானத்தினுடைய உடன்படிக்கை, அவர் நம்ம கொடுக்கக்கூடிய அந்த சமாதானம் வந்து நிலை பெயராமலும் இருக்கும் என்று என்ன சொல்கிறார்? உன்மேல் மனதுருகிற கர்த்தர் சொல்லுகிறார் அப்படின்னு இதில் பார்க்குற பிரியமானவர்களே, இப்போ இருக்க நம்ம சுச்சுவேஷனை பார்க்கும்போது ஒருவேளை நம்ம ரொம்ப கலங்கி போயிருக்கலாம். அதனால தான் ஆண்டவராகிய கர்த்தர் நம்ம பார்த்து சொல்லுகிறார், உன்மேல் நான் மனதுருகிறேன், நீ நினைக்கிற நினைப்பதெல்லாம் நான் அறிந்திருக்கிறேன், அதனால நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சொல்கிறார். அன்றைக்கு ஆகாரின் கண்ணீரை கண்ட தேவன், அன்னாளின் கண்ணீரை கண்ட தேவன் இன்றைக்கு நம்முடைய கண்ணீரையும் பார்த்து அவர் அழகாக இந்த உடன்படிக்கையை நமக்கு செய்கிறார் பிரியமானவர்களே. ஏன்னா கர்த்தர் எப்படி சொல்லியிருக்காருன்னா, சங்கீதத்தில் நூற்றி மூணில் எட்டு பத்தில் பாருங்களேன், கர்த்தர் இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவர். தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இறங்குறது போல கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இறங்குகிறார். ஸோ அவருடைய பிள்ளைகளாக நாம் இருக்கும்போது நமக்கு அவர் எப்படி இரக்கம் பாராட்டுகிற தேவனாக இருக்கிறார். ஸோ உங்களுடைய சுச்சுவேஷன் எப்படிப்பட்ட சுச்சுவேஷனாக இருந்தாலும் கர்த்தர் அதில் ஒரு பெரிய கிருபையை கட்டளையிட போகிறார். எல்லாம் இருந்து எனக்கு சமாதானமே இல்லை அப்படின்னு நினைக்கிற உங்களுக்கு இந்த மாதத்தில் பெரிய ஒரு சமாதானத்தை ஆண்டவராகிய கர்த்தர் கட்டளையிட போகிறார். பிள்ளைகளுடைய படிப்புக்குரிய காரியமாக இருக்கலாம், உங்களுடைய வேலைக்குரிய காரியமாக இருக்கலாம், மேரேஜுக்குரிய காரியமாக இருக்கலாம், உங்களுடைய சிக்னஸில் கர்த்தர் பெரிய ஒரு விடுதலையை இந்த மாதத்தில் கட்டளையிட போகிறார். ஒரு உங்களுடைய கடன் பிரச்சனையிலேருந்து ஆண்டவராகிய கர்த்தர் உங்களுக்கு ஒரு பெரிய விடுதலையை இந்த மாதத்தில் கட்டளையிட போகிறார். பிரியமானவர்களே, நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்மை முழுமையுமாக அவரிடத்துல ஒப்பு கொடுக்க வேண்டும், அவருடைய பிள்ளையாக மாற வேண்டும். இதுதான் அவர் கொடுக்குற இந்த நிபந்தனை. இன்றைக்கு நம்ம ஒப்பு கொடுப்போமா? ஆண்டவராகிய கர்த்தர் உங்கள் பக்கத்தில் இருக்கிறார். ஒரு விசுவாசத்தோட என்னோடு கூட ஜெபிக்கிறீங்களா? கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் பெரிய ஜெயத்தை பார்க்க போ போறீங்க. விசுவாசத்தோட என்னோடு கூட இருந்து ஜெபிங்க. எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல தகப்பனே, அப்பா அந்த நேரத்தில் உம்முடைய சமூகத்தில் வந்து நிற்கிறோம் சுவாமி. ஆம் தகப்பனே, எங்களுடைய சுச்சுவேஷன் பார்க்குறோம் சுவாமி, ஆனால் நாங்கள் உம்மை நோக்கி பார்க்குறோம் அப்பா. உங்கள் பிள்ளைகளாக இருக்கணும் நாங்கள் விரும்புகிறோம் சுவாமி. எங்களை குற்றங்கள் குறைகள் மீறுதலை உங்களுடைய பரிசுத்த ரத்தத்தினால் கழுவி சுத்திகரிச்சப்பா உங்கள் கிருபையை ஊற்றுங்க சுவாமி. உங்களுடைய சமாதானத்தை எங்களுக்கு கொடுங்கப்பா. இதை நீங்கள் உடன்படிக்கையாக எங்களுக்கு தந்திருக்கீங்க சுவாமி, அதை விசுவாசிக்கிறோம். ஆம் கர்த்தாவே அப்பா, எங்களுக்கு அப்படியாக எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் வெற்றி பெற, நாங்கள் சந்தோஷ சமாதானத்தோடு இருக்க எங்கள் கிருபை பாராட்ட போகிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கேட்கிறோம் அன்பின் தகப்பனே, ஆமென். God bless you. Have a blessed one.